அன்பின் வடிவங்களே, காக்கை பறந்து வந்து வீட்டு கூரையின் மீது அமர்ந்தால் நாம் ஒரு கல்லை எடுத்து அதன் மீது எறிகிறோம். ஆனால் ஒரு குயில் கூரையின் மீது வந்து அமர்ந்து கூவினால் அதன் பாட்டை சுவாரஸ்யமாக ரசித்து கேட்கிறோம். காக்கையை வெறுத்து குயிலை வரவேற்பதற்கான காரணம், குயில் ஒன்றும் பெரிதாக ஏதும் செய்துவிடவும் இல்லை, காக்கை ஒன்றும் பெரிய தீங்கு எதுவும் செய்துவிடவில்லை. அதற்கு காரணம், குயிலிடம் இனிமையான குரல் இருக்கிறது. ஆனால் காக்கைக்கோ பொல்லாத நாக்கு உள்ளது. ஆகவே இந்த புனிதமான நாக்கை இனிமையான வார்த்தைகளை உச்சரிக்கவே உபயோகிக்க வேண்டும். நல்ல வார்த்தைகளை உபயோகிப்பதன் வழி சமூகத்தில் உள்ளோரை நல்வழிக்கு கொண்டு வர முடியும். இவ்வாறாக வாழ்க்கையை புனிதமான வார்த்தைகளை உச்சரித்தும் நல்லவைகளை பற்றி பேசியும் கழித்து வர வேண்டும். இதைத்தான் நான் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன்.